பேருக்கும் ஒரே சிம்டம்ஸ், வாந்தி, பேதி, லூஸ் மோஷனு, தலைவலி, ஜுரம். என் பொண்ணுக்கு டைஃபாய்டுன்றாங்க. என் பொண்டாட்டி முடியாம அட்மிட் ஆயிருக்கா. எல்லா ப்ரூஃபும் இருக்கு சார், எல்லாமே இருக்குது சார்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். அதுதான் சார் வரேன் சார்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க சார் தாராளமா சார். இது எல்லாரும் சோசியல் மீடியால போடுங்க சார். எம்கேபி நகர் பிரான்ச் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணில இந்த மாதிரி பண்ணி 45 பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ப்ரூஃபோட இருக்குது என்கிட்ட. நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன் சார்.
எல்லா ஊரும் எல்லாமே குழந்தைங்க தான், குழந்தைங்க.
சார், இங்க கேட்க வந்தோம் சார் நாங்க. சார், எங்களுக்கு என்ன சார் தெரியும்?
சார் மனசு ஆறல சார்.
நாங்க ஒரு சாப்பிட்டோம், மனசாரல. என் பொண்ணு 4 வயசு பொண்ணு,
சீரியஸா இருக்கிறேன் சார். என் குழந்தை யாருக்கிட்ட போய் சொல்ல சொல்லுங்க.
என்கிட்ட இருக்கு ஷிஃப்ட். இவர் என் குடும்பமா ஃப்ரெண்டா கிடையாது.
சீரியஸா இருக்கேன் சார். சார் வயிறு எரியுது சார். 3 மாசம் சார், 3 மாசம் சார்.
இவர் வந்து என் ஃப்ரெண்டா என் குடும்பமா கிடையாது.
எப்படி சார் அமைதியா இருக்கிறீங்க?
என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு.
யாரு சார்?
என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு.
யார் கூப்பிட்டு சார்?
நான் போன்ல பேசிருக்கேன் பார்த்து. நான் என் பொண்ணு வந்திருக்கேன் சார். என் பொண்டாட்டி இருக்கா, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார்.
வாங்க
நீங்க என்னன்னு யாரையாவது கேளுங்க சார். யாராவது 10 பேரா ஒர்க் பண்ற எல்லாரையும் கேளுங்க சார்.
சிவகுமார் ஃபோன் பண்ணி
சார், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார், இருக்கோம் சார், நல்லதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
அப்படியே சார் நடத்துறாங்க. அப்படியே சார் ஹோட்டல் நடத்துறாங்க
இருங்க இருங்க சார், கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தோம் சார்.
சார். இல்ல சார்,
நான் என்னன்றேன், இங்க ஓனர் யார் சார்? அவங்க கூட்டு வராங்க சார் கம்ப்ளைண்ட்.
சார் சவுண்ட் என் குரல் அப்படிதான் சார், என் குரல் அப்படிதான்
அவங்க கூட வந்தாரு சார். கம்ப்ளைண்ட்லாம் தரோம் சார்.
சார். நான் கொடுக்குறேன் சார்.
நீங்க ஏதாவது கேளுங்க சார். இங்க என்ன நடக்குது மூட சொல்லுங்க சார்.
சார் நான் கொடுக்குறேன் சார்.
இப்போ ஹோட்டல்ல தயவு செஞ்சு மூட சொல்லுங்க. ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சொல்றீங்கல்ல, ஏன் கேளுங்க.
சார் ஹோட்டல் மூட சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் வேணாம் சார்.
நம்மளுக்கு எல்லாரும் கேட்டாதான்.
சார் ஹோட்டல் மூட சொல்லுங்க சார். என்ன சார் எல்லாமே போய் யாரு குழந்தை அப்படிதானா?
ஐயா, 4.25 வயசு பொண்ணு, மூச்சு பூச்சி இல்லாம இருக்கா.
சொல்றீங்க.
அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு என் பொண்ணுக்கு சொல்றாங்க, இது வந்து 10-15 நாள் கழிச்சா புரியும், சாப்பிட்டா இப்படி ஆகும்.
ஏன் சார் ஹோட்டல் கொடுத்தவங்க என்ன சார்
ராசி ஹாஸ்பிட்டல் தண்டாரப்பேட்டில் என் பக்கத்துல அட்மிட் ஆயிருந்தாரு. இவருக்கு என்ன விஷயம் தெரியல. நான் ஃபோன் பண்ணி இந்த நம்பர் எடுத்து பேசினேன். அப்ப கேட்கிறாரு, நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன்ப்பா நேத்து. இதெல்லாம் அநியாயமா இல்ல? இவனுங்க குடும்பத்துக்கார ஃபுல்லா இருக்கா, செத்து போனா அழுவ மாட்டானுங்க.
பச்சை தண்ணி குடிக்கலங்க. நானு ஹாஸ்பிட்டல் வீடு, ஹாஸ்பிட்டல் வீடு.
நான் இங்க எவன் எனக்கு பில்லு கட்டுதுன்னு தெரியல. பில்லு வந்து குடி கிளைம் பண்றது யாரது? நான் செத்துட்டு என் குடும்பத்தை சாவு எடுத்து போட்டு பில்லு கொடுக்குறியா? நான் கேட்க பில்லுங்க எது கேட்டுருக்காங்க யாரோ? நீங்க பில்லு கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு கிளைம் பண்றேன். பில்லு கொடுக்குறேன், வந்து சாப்பிடுறேன். நானு பணம் கொடுத்து தானே சாப்பிடுறேன். 10 ரூபாய்க்கு இருக்கிறேன், 20 ரூபாய்க்கு இருக்கிறியா?
சார் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். நான் கொடுக்குறேன் சார்.
சொல்லுங்க சார். 10 ரூபாய்க்கு ஒரு அண்ணா சார், 4 வயசு பொண்ணு சார், ஒண்ணுமே முடியாம பத்து.
நீங்க ஃபர்ஸ்ட் ஹோட்டல் மூட சொல்லுங்க சார். சார் நான் கொடுக்குறேன் சார். இப்போ வரேன் சார், வாங்க சார்.
இதை பாருங்க, போட்டோ காட்டுறேன் பாருங்க. என் பொண்ணு என் பொண்டாட்டி போட்டோ. நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், ஆனால் தான் நல்லா வர முடியுது. எல்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க இவனுங்க. தயவு செஞ்சு வந்து இப்போ இங்க வந்து இந்த ஹோட்டல் இதோட மூட சொல்லுங்க சார். தயவு செஞ்சு. இதை பாருங்க, எவ்வளவு ஹாஸ்பிட்டல் பில்லு. இதை பாருங்க, இதோட
பில்லு கூட கொடுக்குறேன் சார். 4 நாள் சார்.
மூணு ஹாஸ்பிட்டல் இதோட இன்னைக்கு மட்டும்.
செத்து வாங்க பயத்திலே உட்காந்துருக்கோம் சார் நாங்கள்.